Mithunam Rasi Palan 28.1.2025 முதல் 31.5.2025 வரை. மீன ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் சேர்க்கையும் இவர்கள் அனைவரையும் கேது பகவான் பார்க்கும் நிலையும். மிதுனம் ராசி பலன். மோனமான வீதியில் முடுகி நின்ற நாதமே, ஈனமின்றி வேகமான வேகம் என்ன வேகமே, கானமான மூலையில் கனிந்த வாலையில் ஞானமான செஞ்சுடர் நடந்ததே சிவாயமே. தெய்வங்களுக்கு முன் உயிர் பலியிடுவதை தடுத்து நிறுத்தியவர், இந்து மதத்திற்கு புத்துணர்ச்சியை தந்தவர், தெய்வீக வசீகரம் உடையவர், அறிவாற்றல் மிக்க அறிவு ஜீவியும் ஆனவர். எந்த விவாதமானாலும் அதில் வென்றவர். ஸ்ரீ சங்கர மதத்தை பாரதம் முழுவதும் நிறுவியவர். தனது சீரிய செயலால் புகழ் பெற்றவர். ஒருவனின் இயற்கையான குணம் விழிப்பு நிலை ஆகும். விழிப்பு நிலையை அடைய பக்தி மார்க்கத்தின் மூலம் இறைவனை சரணாகதி என்ற முறையிலே பிரார்த்தனை செய்தால் இறைவனே நம்மை வசீகரித்துக் கொள்வார். கடவுள் வேறு நாம் வேறு என்ற நிலை இல்லாமல் பிரார்த்தனை செய்தால் இறையருள் சித்திக்கும். பரமாத்மாவிடம் இருந்து ஜீவாத்மா பிரிந்து தனித்து வாழ முடியாது. மனத்திலும் வாக்கிலும் செயலிலும் தூய்மையுடன் இருந்தால் எல்லாம் சித்திக்கும் என்று கூறியவர். காய்ந்த எலும்பு துண்டை கடிக்கும் ஒரு நாய் தன் வாயில் இருந்து வழிந்த இரத்தத்தை எலும்பில் இருந்து வருவதாக எண்ணி ரசித்து ருசித்து மேலும் மேலும் அழுத்தமாக கடித்து தன் வாய் கிழிந்து துன்பத்தையும் வேதனையையும் அடைவதைப் போல ஒருவன் ஆசையை ஆசையை அதிகப்படுத்தி கொண்டு துன்பம், கவலை, நிம்மதியின்மையை அடைகின்றான்.
தேவையான அளவுக்கு மீறிய ஆசையை குறையுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சியின் மூலம் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்களின் மூலம் ஏற்படும் ஆசையை குறையுங்கள். எவன் ஒருவன் சோம்பலை வெல்கின்றானோ அவன் வெற்றி அடைவது நிச்சயம். பிறர் உதவியை எதிர்பார்க்காமல் உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நீயே செய்து கொள்ள பழகு. இப்படி வாழ பழகிக்கொண்டால் வெற்றி, நிம்மதி, மகிழ்ச்சி, புகழ் அடைவது நிச்சயம் என்று உலகத்திற்கு வழிகாட்டியவர் யார் தெரியுமா? அவர்தான் ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் அவர்கள் ஆவார். இவர் பிறந்த ராசி மிதுனம் ராசிதான். மற்றுமோர் உதாரணம், உலக அளவில் முதன்மையான பணக்காரர்களில் ஒருவர். அந்த காலத்திலேயே 531 மில்லியன் டாலருக்கு சொந்தக்காரர், தொழில் அதிபர், இளமை முதலே செல்வச் செழிப்புடன் வாழ்ந்தவர், உலக புகழ்பெற்ற ராக்பெல்லர் மகன் ஜூனியர் ராக்பெல்லர். இவர் பிறந்த ராசி மிதுனம் ராசிதான். இதில் இருந்து என்ன தெரிகிறது என்றால், நீங்கள் உங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டால் செல்வந்தராக, பணக்காரராக உயர முடியும் என்பது தெளிவாகிறது. இறைத்தன்மையை வளர்த்து கொண்டால் இறை சக்தியை பெற முடியும் என்றும் தெரிகிறது. மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்திலே மீனராசியிலே சூரிய பகவான் வரும் காலம் மன வலிமையும் உடல் வலிமையும் வசீகரமும் அபரிமிதமாக கூடும் நேரம். எந்த காரியத்தையும் பயம் கொள்ளாமல் துணிந்து செய்வதில் ஆர்வம் காட்டும் நேரம். சொந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு, சொந்த வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரமாக அமையும். சிலருக்கு ரகசியங்களை கண்டறியும் வேலை கிடைக்கும். சிலர் உயர் அதிகாரிகளுக்கும் உயர் பணம் படைத்தவர்களுக்கும் பாலமாக அமையக்கூடிய காரியத்தை செய்து பெரும் பணம் ஈட்டுவீர்கள். 10இல் சந்திர பகவான் வரும் காலம் தந்தை தாய் சொத்து விற்று புதிய தொழில் தொடங்கும் நேரம். அதிர்ஷ்ட தேவதையின் அருள் உங்கள் பக்கம்தான். 10இல் மீனராசியில் சுக்கிர பகவான் வரும் காலம் உயர்கல்வி கற்றல் உண்டாகும். வெளிநாட்டிற்கு சென்று படிக்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு கப்பலிலேயே வேலை அமையும். திரைத்துறையை சார்ந்தவர்களால் அவர்கள் நட்பால் தொழில் உயரும். புதிது புதிதாக எண்ணம் தோன்றி புதிய புதிய தொழில் என்ன செய்யலாம் என்ற எண்ணம் தோன்றி அதை செய்து வெற்றியும் காண்பீர்கள். எதிர் பாலினத்தவரிடத்தில் கவனம். நாளைய உலகம் உங்களுக்கானதாக ஆக இந்த நேரத்தை பயன்படுத்தும் நேரம். சிலருக்கு உயர் பதவி கிடைத்து இடம் மாற்றம் நிகழும். பூர்வீக சொத்தோ புதையல் போன்ற பணமோ கிட்டும் நேரம். நீங்கள் சொல்லும் மந்திரங்கள் உங்களுக்கு இறை சக்தியை உங்கள் பால் கொண்டு வரும் நேரம். இந்த காலம் முதல் உங்கள் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். காதலர்கள் கருத்து வேறுபாடு தோன்றி பின்பு சமாதானம் ஆகும் நேரம். சிலருக்கு முற்றிலும் புதிய இடத்தில் வெளிநாட்டில் வசிக்கும் நிலை உருவாகும். சில நேரம் மனதும் உடலும் பழுது ஆகக்கூடும். குரு பகவான் அருளால் சரியாகும். திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு திருமணம் கோலாகலமாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை ஆராய்ந்து அறிவதில் வல்லவர்களாக திகழும் நேரம். பழைய கடன்கள் அடையும் நேரம். திரைத்துறையில் அனுபவம் உள்ள சிலர் திரைத்துறையில் முதலீடு செய்து பெரும் பணம் சேரும் நேரம். மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல நேரமாக அமையும். சலிப்பு, தீய ஒழுக்கம், வறுமை இவற்றை ஒழித்துவிட்டு உழைப்பு என்ற எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள்தான். அன்பு, புகழ், அறம், தியாகம் இவற்றோடு வாழும் நேரம். உங்களை மகிழ்ச்சியான நேரத்திற்கு அழைத்துச் செல்லும் நேரம் இது. உயர்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வம் உண்டாகும் நேரம் இது. குழந்தைகள் நலனுக்காக செலவு செய்து மகிழும் காலம் இக்காலம். 10இல் மீனராசியில் சனி பகவான்.
அரசியல் இருப்பவர்களாக இருந்தால் நீங்கள் மந்திரியாகக்கூடிய யோகம் கிட்டும். சிலருக்கு அரசு வேலை அல்லது அரசு சார்ந்த வேலை கிட்டும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருக்கும். கிரக மாற்றத்திற்கு பிறகு ஒன்று சேரும் நிலை உண்டாகும். 10இல் மீனராசியில் ராகு பகவான் மறைமுகமாகவும் பல வழிகளிலும் பணம் குவியும். நிலம், வீடு என்று ஏதோ ஒன்றை விற்று பெரும் பணம் கிட்டும் நேரம். ஷேர் மார்க்கெட் கேளிக்கைகளில் பணம் கிட்டும். கவனம் வேண்டும். 10இல் புத பகவான் ஏதாவது அவப்பெயர் வரலாம், கவனம் வேண்டும். சட்ட வல்லுநர் உதவியால் வெற்றி காணும் நேரம். சிலர் தொழில் காரணமாக, வியாபாரம் காரணமாக வெளிநாடு செல்லும் நேரம். சிலர் சொகுசு கப்பலிலே இன்பச் சுற்றுலா சென்று வரும் காலம் ஆகும். சிலர் மனைவி பெயரில் சொத்துக்கள், நகைகள் வாங்கும் நேரம். சொந்தமாக இல்லம், கார்கள் அமையும். ஆசைப்பட்டவைகள் அனைத்தும் அடையும் நேரம். உறவுகள் மூலம், நண்பர்கள் மூலம் பணம் கிட்டும் நேரம். எல்லா இடங்களிலும் புகழ்கொடி நாட்டும் நேரம். சரியான நண்பர்களை தேர்வு செய்து அவர்களை துணைக்கு வைத்து கொள்ள நலம் தரும். எந்த ஒரு காரியத்தையும் நெளிவு சுழிவுடன் செய்து வெற்றி கொள்ளும் நேரம். எதிர் பாலினத்தவரிடத்தில் கவனம். நாளைய உலகம் உங்களுக்கானதாக ஆக இந்த நேரத்தை பயன்படுத்தும் நேரம். சிலருக்கு உயர் பதவி கிடைத்து இடம் மாற்றம் நிகழும். பூர்வீக சொத்தோ புதையல் போன்ற பணமோ கிட்டும் நேரம். நீங்கள் சொல்லும் மந்திரங்கள் உங்களுக்கு இறை சக்தியை உங்கள் பால் கொண்டு வரும் நேரம். இந்த காலம் முதல் உங்கள் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். காதலர்கள் கருத்து வேறுபாடு தோன்றி பின்பு சமாதானம் ஆகும் நேரம். சிலருக்கு முற்றிலும் புதிய இடத்தில் வெளிநாட்டில் வசிக்கும் நிலை உருவாகும். சில நேரம் மனதும் உடலும் பழுது ஆகக்கூடும். குரு பகவான் அருளால் சரியாகும். திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு திருமணம் கோலாகலமாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை ஆராய்ந்து அறிவதில் வல்லவர்களாக திகழும் நேரம். பழைய கடன்கள் அடையும் நேரம்.
திரைத்துறையில் அனுபவம் உள்ள சிலர் திரைத்துறையில் முதலீடு செய்து பெரும் பணம் சேரும் நேரம். மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல நேரமாக அமையும். சலிப்பு, தீய ஒழுக்கம், வறுமை இவற்றை ஒழித்துவிட்டு உழைப்பு என்ற எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள்தான். அன்பு, புகழ், அறம், தியாகம் இவற்றோடு வாழும் நேரம். உங்களை மகிழ்ச்சியான நேரத்திற்கு அழைத்துச் செல்லும் நேரம் இது. ஹனுமன் காயத்ரி மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹரிமர்க்கட மர்க்கடாய வம் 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 சர்வ ஜனம் மே வஷ்யாகர்ஷணம் குரு குரு வௌஷட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினம் 108 முறை ஜபம் செய்ய விரும்பியவைகள் அனைத்தும் தருவார் ஹனுமன்.